வணக்கம் நண்பர்களே செய்தித்தாள் தகவல் தின செயல் தமிழகத்தில் காலியாக உள்ள ஐம்பதாயிரம் ஆசிரியர் காலிப்பணியிடங்கள் நிரப்ப வேண்டும் பள்ளி ஆசிரியர் கூட்டணி வலியுறுத்தல் திருத்தணியில் கூட்டம் நடைபெற்றிருக்குது இதில் முக் மாவட்ட தலைவர் கோ பாஸ்கர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா ஆசிரியர்கள் கோரிக்கையான ஓய்வூதிய திட்டம் ஐம்பதாயிரம் காலிப்பணியிடம் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார் ஜாக்டோ ஜியோ கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் ஆசிரியர்கள் மீதான ஒழுங்கு நடவடிக்கை கை பிரச்சனையை மருத்துவ மாணவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு வரவேற்கத்தக்கதாகவும் அதேபோல கலை அறிவியல் பொறியியல் மாணவர்களுக்கும் ஒதுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இது போன்ற தகவல்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும்